யாரோ ஒருத்தர் வர, யாரோ ஒருத்தர் வர மாதிரி இருக்கிறது. அட சென குரங்க ஓத்தவனே,
செத்து போயிரும்.
இப்படி பின்னாடியே வந்தீங்கன்னா எப்படி அவனுக்கு தெரியுது?
வாங்க, வணக்கங்க.
Hello, good night, good morning, good after, good முழுங்கு முழுங்கு.
Good night, good morning, good afternoon, good முழுங்கு.
வணக்கம் சொன்னா கையை கொடுத்தா, கையை கொடுத்தா வணக்கம் சொல்றான். சண்டாளா ஏ ஏண்டா பேட புட்டா வந்த உடனே ஓழுங்கிறான்.
யோ இந்தா, எந்த ஊர் நீ?
ஏன் கேக்குற?
என்ன எடுத்து கொடுக்குற? எடுத்து கொடுக்குறப்பா, எடுத்து கொடுக்குற. பாவம் போச்சா துணி இதாகிறது இல்லை கொடுத்தா அது மேல எதுக்கு போட்டேன்? எடுத்து
நீ எங்கேயும் மேல போடுறத கொடுக்குறியா?
சட்டையில சிக்கனா கொட்டி போயிருன்னு சொல்லி கொடுத்தா
ஏன் முதல்ல எப்படியா போனேன்? இப்ப உனக்கு என்ன மூடிக்கிடுறான்.
இப்ப ஏன் முதல்ல நீ எடுத்து கொடுக்குற?
நான் நீ வாயை தொடுற, அப்புறம் எடுத்துறேன்.
என்ன வாய் தர சொல்ற?
எடுத்து கொடுன்னு அப்புறமா சொல்லி தர்றேன்.
யோ வாயங்க.
வணக்கம் வணக்கங்க.
அம்மா வணக்கம் வணக்கம். பார்த்தா புதுசா தெரியுது, என்ன ஊருக்குள்ள அப்படி பைத்தியக்காரன் தெரிஞ்சிட்டு இருக்கிறேன்?
என்ன பார்த்த பைத்தியக்காரமா?
ஆ
டேய், உன்னை பார்த்து தாண்டா அந்த பிராந்தி பாட்டில் பொறுக்கிற மாதிரி இருக்கிறேன். டேய், ஏன் சினிமா சுத்திக்கிட்டே இருக்கு?
வாயங்க, ஊருக்குள்ள பார்த்தா புதுசா தெரியுதா?
ஆ ஆ ஆஹா ஆஹா ஓஹோ ஆ சரி.
நீங்க யாரு? பேருண்ணா? ஊருண்ணா? ஆ ஆமா, அதுல ஒவ்வொன்றா சொல்லுங்க பார்க்கலாம்.
என் ஊரு கேட்கிறேன், என் பேரை கேட்கிறேன்.
ஆ ஆமா, ஆ கரெக்டா சொல்லுவேன்.
என் ஊரு பேரு சொன்னா நீ ஒழுங்கா சொல்லுவியா? அப்படியா?
ஆ
நான் சொல்ற மாதிரியே சொன்னா என் ஊரு பேரு வரும்.
ஆ என்ன சொல்ற?
கேட்கறதுக்கு முன்னாடி கேட்கறதுக்கு கொஞ்சம் எசக்கு பெசக்கா தெரியும், ஆனா பின்னாடி வரும்.
ஆ ஆ
ஏ, அங்க பீதாண்டா வரும், ஊரு பின்னாடி வரும்.
இத பின்னாடி வரணும். ஆஹா சரி சரி சரி.
அதங்க போட்டு வா.
ஆ சரி.
என் ஊரு என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ சரி சரி.
நான் சொல்லுவேன், அதை நீ செய்கல காட்டணும். அதுக்குள்ள ஊர் இருக்கு. சொல்லிட்டா கட்டி புடிச்சி டேய் விடுறா, டேய் எருமையோத்த கூதி விடுறா, டேய் செனக்குரங்கு மனுஷனாடா நீ?
ஆ கட்டி புடிச்சி நீதான் கட்டி புடிச்சுனா
என்னையா என்னடா உன் மேல செனக்குரங்கு வாடகை அடிக்குது?
எனக்கு ஒரு கோடையா
டேய் அட ஊர் வேணுமா வேணாமா?
வேணும்.
இதுக்குள்ள ஊர் இருக்குது, சைக்கிளை காட்டு.
அட சைக்கிள் கட்டினா. ஆ சரி.
நான் தள்ளி நில்லு.
ஆ
அப்படி அப்படி நின்று போய் சொல்லு. கட்டி பிடிச்சி ஏய் don't touch, அப்படியே
கட்டி பிடிச்சி.
அப்படி சூப்பர்.
ஆ
காலோட கால் பின்னி. ஏய் சொல்றா, ஊர் வேணுமா வேணாமா?
காலோட கால் பிடி, காலோட கால் பிடி.
காலோட கால் பின்னி பின்றா.
அத பின்னிக்கிட்டா.
காலோட கால் பின்னி
காலோட கால் பிடி.
உந்தி உந்தி ஏறி. இங்க என்ன எக்ஸிபிஷனா காட்டுறாங்க?
எப்படி
சொல்றா, ஊர் வேணுமா வேணாமா?
வேணும்? எப்படி
சொல்லு. உந்தி உந்தி ஏறி.
அப்படி சொல்லணுமா?
ஊர் வேணும்ல, அதுல உந்தி உந்தி ஏறி.
இங்க எப்படி மறுபடியும் நல்லா ஏறி வேட்டுக்குது,
கிடைச்சா போதும்.
படுத்து போயிருவ.
ஏய் சொல்லு, ஏறு போடா, மூடிட்டு போடா.
இங்க எப்படி ஒரு தடவை சொல்லணும் பிளீஸ்ல.
ஏய் இதுக்கு எல்லாம் விட்டுடா.
ஒரே சொல்ல ஒரே.
இது இன்னைக்கு மேல சொல்ல மாட்டேன். உந்தி உந்தி ஏறி.
உந்தி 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 ஏறி.
நல்லா ஏறுற சிங்கர் இல்ல நல்லா.
எப்படி எப்படி?
டேய் இதுக்கு மேல குனிஞ்சா ஒரு பேண்ட் கிழிஞ்சிருடா. சும்மா குனிய வைக்காதடா.
சரி சரி.
ஏறு.
உந்தி உந்தி ஏறி.
உந்தி உந்தி ஏறி.
உந்தி உந்தி ஏறி.
இவனுக்கு ஏற தெரியும். சரி பரவாயில்ல. உந்தி உந்தி ஏறி.
உந்தி உந்தி ஏறி.
எட்டி புடிச்சி.
எட்டி புடிச்சு.
ஏ கரண்ட் புடிச்சு செத்து போயிருவிடா.
வேற வேற எப்படி பிடிக்கிறது?
அப்புறம் உனக்கு ஒரு கூத்தாட வேண்டியதா இருக்கு. எதமா பிடிக்கணும்?
எப்படி எப்படி?
எட்டி புடிச்சி.
எட்டி பிடிச்சி.
எட்டி பிடிச்சி எட்டு புடிச்சியா? ஆறா உனக்கு எட்டு பிடிச்சி சொல்றா.
வேற
எட்டி புடிச்சி.
எட்டி பிடிச்சி.
ஐயோ சாமி, டேய் நீ அப்படி பிடிக்காதடா, கையோடு பிச்சுக்கிட்டு வந்துடுது. என்னோட பிடிக்கிறதுல ஒரு எதம் வேணாமா?
வேற
எட்டி புடிச்சி. எட்டி புடிச்சி. எங்கே இவன் குரங்கு பிடிக்கிறவன் போல இருக்கு. நீ பிடிக்காத, நானே பிடிச்சிக்கிறேன்.
சரி விடு.
எட்டி பிடிச்சி தட்டு தட்டுன்னு தட்டுனா நல்ல சர்வீஸ் போல இருக்கு.
புடிச்சி
ஏ எனக்கு கூட வரலடா. ஊரு வேணுமா வேணாமா?
வேற வேற.
தட்டு தட்டுன்னு தட்டுனா
தட்டு தட்டு தட்டுனா
என்னது கை இவ்வளவு சூப்பரா இருக்கு.
சர்வீஸ்.
தட்டு தட்டுன்னு தட்டுனா
தட்டு தட்டு தட்டுனா உள்ள விட்டா
உள்ள விட்டீங்கன்னா சொட்டு சொட்டுன்னு வெள்ளை வெள்ளையா ஒழுகும். அதுல இருக்கு ஊரு.
எங்களை பார்த்தா கேன போட்டு இடம் தெரியுதா?
அது எப்படி என் வாயில சொல்றேன்? ஊம்புடா கேட புண்டா.
நம்ம கை மேல படுது.
ஏயா ஏன் அடிக்கிற? இரா இது தோண்டை இது சொல்லி புட்டடி வா.
யோ ஊரே கேட்டா என்ன எசகு பிசுக்கா சொல்லிட்டு இருக்கிறோம்?
அட நான் சொன்னதுல உனக்கு எசகு பசகா தெரியுதா?
ஆமா, இதுல எப்படி ஊர் வரும்?
இதுல எப்படி ஊர் இருக்குங்கிறேன். நல்லா கேளு. இந்த நாடார்
பொறுமா பொறுமா பொறுமா.
ஏ சண்டாளா, ஏ ஓக்கரையா கரையா, அது ஜோடி சேர்ந்து தேடிட்டு வந்திருக்குது.
சரி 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 ஓகே.
எதுல எப்படி ஊர் இருக்குன்னா, நாடார் இருக்கான நாடாரு மரமேறக்கூடியவர்.
எப்படி ஊர் இருக்குது? ஆமா ஆமா, மரமேற கொடி தொழில்.
அவங்களுக்கு என்ன தொழில்? மரமேறக்கூடியவர்.
ஆமா, கட்டி பிடிக்கிறாங்க.
அவர் மரத்தை என்ன செய்வார்? கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி மரத்துல உந்தி உந்தி ஏறி
ஆமா ஆமா ஆமா, உந்தி உந்தி ஏறுறாங்க.
மேல மட்டையை எட்டி பிடிச்சி,
ஆமா, கொட்டை ஏட்டி பிடிச்சி.
மொட்டையை எட்டி பிடிச்சி
சரி, மட்டை ஏட்டி பிடிச்சி.
அந்த இருக்கிற பாலையை சீவி விட்டு அந்த பாலையை டப்பு டப்புன்னு தட்டி அந்த பாலையை மொந்தைக்குள்ள விட்டா அதுல இருந்து சொட்டு சொட்டுன்னு வெள்ளை வெள்ளையா வருமே.
ஆமா,
என்ன?
தெருவு.
சுண்ணாம்பு போட்டா தெளிவு. சுண்ணாம்பு போடலாம் கல்லு.
கல்லு.
கல்லுக்கு இன்னொரு பேரு
போதைக்கு இன்னொரு பேரு.
போதைக்கு, அதாவது குடிச்சா போதை வரும்ல, அதுக்கு இன்னொரு கல்லுக்கு இன்னொரு பேரு தமிழிலே மது.
ஆமா, மது.
மது பக்கத்துல ரைய போடு.
மது பக்கத்துல ரைய போட்டா அட மதுரை.
அத
ஏய் வாங்க.
என் ஊரு மதுரை.
மதுரை.
என் பேர் என்ன தெரியுமா?
பேருனா
லீமா கோ. லீமா கோ. ஒட்டைய பிதுக்கு நாய்க்கு போட்டுருக்கு. லீமா கோ.
லீ மா கோ.
எப்படி படி?
மா கோலி.
லீமா கோ. இங்கிருந்து படி.
இங்கிருந்து படிச்ச கோமாளி. அட கோமாளி.
ஆமா ஆமா.
சரி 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 சரி. என்னதான்?
என்ன எல்லாம் இப்படி கேக்குறிய? நீ யாராங்க ஐயா? ஐயா ஐயா யாருங்க ஐயா?
உன்னை யாரு துணி போட்டு வர சொன்னது?
எங்க வாத்தியாரு. நீங்க யாரு? உங்க என்ன கோமாளி
சொல்லிட்டு லீமா கோன்னு. எதில் வந்தானுங்க? ஆமா, எதில் வந்தீங்க?
குழாயில வந்தாங்க.
இல்ல ஆட்டோல வந்தீங்களா, லாரியில வந்தீங்களா, பஸ்ல வந்தீங்களா, டெம்போல வந்தீங்களா, நடந்து வந்தீங்களா, மாட்டு வண்டி வந்தீங்களா, குதிரை வண்டியில வந்தீங்களா?
அட குழாய் வண்டியில வந்தோம்.
ஆ
அதாவது கோமாளின்னா ஏதோ ஒரு பேர் ஒண்ணு வேணுங்கிறிய.
ஆமா ஆமா.
அதாவது என் பேருக்கு முதல் எழுத்து சொல்லுவேன், கடைசி எழுத்து சொல்லுவேன், நடுவுல போட்டீங்கன்னா என் ஊர் என் பேரு வரும்.
ஆ என்ன சொல்ற?
என்னடா வாய் கழுது குழாய் மாதிரி போகுது.
சரி சொல்லுங்க.
என் பேரு முதல் எழுத்து சு,
ஆ முதல் சோ.
கடைசி எழுத்து நீ, நடுவுல போடு.
ஆட இது தெரியாது. ஆட சுன்னி
ஏண்டா பெருச்செலி தலையா? அப்படி யாராவது பேர் வைப்பாங்களா? ஏண்டா ராசிக்கேல்?
ஒரு பேரு. ஊருக்கு போய் எல்லாரும் போய் கூப்பிடுறது.
ஏய் இப்படின்னு சொல்லிடாத. என் பேரு சுப்பிரமணி.
ஆனா சூப்பர்மணி.
சுப்பிரமணி வேற, நான் சுப்பிரமணி.
ஆ சரி.
அதெல்லாம் இருக்கட்டு.
ஆ
இதுக்கு ஒரு ஜோடி ரெடி பண்ணி கூட.
அந்த அந்த வேலைக்கு நான் போறதில்ல.
என்ன இருக்க? நீங்க எல்லாம் யாருங்க ஐயா?
நான் நாடகக்காரர்.
யாரு?
நாடகக்காரர்.
நாடகக்காரர்கள், கூத்தாடுறவங்களா?
ஆமா ஆமா.
உங்களை தான் தேடிட்டு வந்திருக்கிறேன்.
என்ன சமாச்சாரம்? என்ன என்னது?
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆ
எங்க ஊர்ல ஒரு புது பாலம் கட்டுறாங்க, வெட்டுறதுக்கு 4 பேர் வேண்டும்.
எங்களெல்லாம் பார்த்தா டேய் சவுண்ட் வரல, நான் அடிச்சு பார்த்தேன். இரு, ஒரு
நீ அடிக்கிறதா என்ன வாங்கி தர, அங்க போய் அடிறியா? ஏன் உசுரடா?
வாங்க. துணி கொட்டி போயிருந்தா சிக்கனா, அதனால தான். ஆமா யோ இதெல்லாம் பார்த்து வெட்டுற மாதிரி மூஞ்சி மாதிரி இருக்குது.
இது வெட்ட பாலமே சரிஞ்சுக்கிட்டு
மூஞ்சி கட்ட போய் பார்த்தோம்.
வேண்டாம் வேண்டாம், அது கிடக்குது.
ஆ ஆ ஆமா.
ஐயா, நீங்க நாடகக்காரர்கள், நீங்க நாடகத்துல ஒரு பாட்டு ஒண்ணு பாடணுமே. எத்தனை பா கொடுக்க வந்திருக்கிற?
நான் கூட தெரியாம அடிச்சுட்டு உட்காரு. நான் உட்காரு உட்காரு உட்காரு
இப்படிதானே மரியாதை.
உட்காரு உட்காரு உட்காருங்க.
Right right right.
ஆமா, என்ன ஊரு, எத்தனாம் தேதி, என்ன கிழமை?
1901 இல்லாத வருஷம் 35ஆம் தேதி.
1901 இல்லாத வருஷம் 35ஆம் தேதி.
ஏன்னா சவுந்தரனா அப்படி ஒரு மாசம் நாளுக்குதா?
ஓய் யோ எங்க இருக்குது?
அங்க நக்குது. அதெல்லாம் உனக்கு தேவையா?
ஏய்
நீ ஆடுறவன் தானே, வந்து ஆடிவிட்டு போவ.
35ஆம் தேதி எங்க இருக்குது?
இந்த மாசம்
32 கூட இருக்குது. 35 தேதி எங்க இருக்குது?
அட ஒரு மாசத்துல எத்தனை நாள்?
32 கூட இருக்குது.
32 நாள். அந்த பக்கம் 3ஆம் தேதியை சேர்த்துனா
35.
35.
அந்த தேதியில் தான்.
ஏகப்பட்ட மூணுக்காரர் இருக்குது.
எனக்கு மூளை கீழே வரைக்கும்,
என்ன மூளை கீழே வரைக்கும் இருக்குமா?
மூளை நெத்தி வரைக்கும் போய் பொத்துன்னு கீழே பொத்துன்னு விழுந்துருக்கு.
ஆமா, என்ன
ஆ
மூலமே புறப்பட்டுக்கிச்சான்.
ஊரு?
ஆ
என்ன ஊரு? என்ன விசேஷமா?
எடு காய்ச்ச.
என்ன மாரியம்மன் திருவிழாவா?
அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு
இல்ல காளியம்மன் திருவிழாவா? இல்ல பெரியடி தவமா? யாரா?
இது. அதை விட பெரிய விசேஷம் என்ன?
அதை விட பெரிய விசேஷம் உனக்கு இனிமேல் சேரல, இனிமேல் போட மாட்டோம் உனக்கு.
அதை விட பெரிய விசேஷம், போன வாரம் எங்க பாட்டி வயசுக்கு வந்துட்டான்.
சரி, என்ன விசேஷம்? யோ, உனக்கு ஏதாவது இருக்குதா?
ஒன்றரை ஜான் இருக்கிறது.
என்னது?
என்ன கேக்குற?
நீ என்ன சொல்ற?
நீ என்ன கேட்ட?
உனக்கு மண்டையில மூளைக்கு தான் கேட்டேன்.
இருக்குது என்ன?
வாங்க அம்மா, உங்க பாட்டி எப்பதான் வயசு வந்துக்கிறாங்கிற.
ஆ ஆஹா, அப்படி கேட்க.
உங்க அப்பா எப்படி பிறந்தான்?
எங்க அப்பா சென மருந்துல பிறந்தான், நான் சென குழாயில பிறந்தேன்.
நீங்க
ஏய், இதெல்லாம் உனக்கு தேவையா? நாடகத்துக்கு வெத்தலை பாக்கு கொடுத்தா வாங்கிட்டு போகணும்.
சரி சம்பளம் தருவீங்க.
சம்பளம் எவ்வளோயா கேப்ப?
யோ 35,000 கொடுயா.
ஆ 35,000.
35,000. ஆ
ஏயா எவ்வளவு ஒரு பஞ்சகாலம்.
மகாராஜ் முன்னாடி காலையில போய் எதுவுமே பேசல.
ஏயா இந்த
நீ கேட்கறது கேளுன்னாங்க.
பஞ்ச காலத்துல 35,000 ரூபா ஒரு கூத்துக்கு கேட்கறிய. நாங்க காடை விற்கிறதா வீட்டை விற்கிறதா?
ஏ அதிகமாக கேட்டுவிட்டான்.
இவ்வளவு சம்பளம் கட்டாது. ஏத்தி கேள்.
என்னப்போ ஒரு கொடுமை சொல்றது,
பெரிய வகுத்தூட்டு பிள்ளை சம்பளம் ஏத்தி கேள்.
பார்த்தாவே தெரியுது.
ஆ கேள்.
35,000 10,000 சரி 50,000 உண்டா?
50,000 ரூபா இங்கிருந்து சங்ககிரியில போய் பிச்சை போடுறேன், அது கட்டாது.
ஆ ஆ
ஏத்தி கேள்.
நீ போடுற
கேள்.
என்னப்போ குடும்ப காலமா இருக்குது.
நிறைய கேளு. ஏய் பட்டுன்னு கேளு.
சரி 1 லட்சம் உண்டா?
லட்ச ரூபாய் நான் துண்டு பீடி பொறுக்குன்னு அது கட்டாது. ஏத்து.
துண்டு பீடி பொறுக்கிறியா?
ஏய் பொறுக்கிறியா போடுறியா?
போடுறேன் அது கட்டாது. ஏறு. போடுறேன் இப்படி அது கட்டாது.
ஆ சரி 2 லட்சம்
ஏறு. இன்னும் ஏறு. கட்டாது ஏறியா?
ஏறுறதா ஏறு.
ரொம்ப பஞ்சகாலம்.
ஏற்றுமா?
ஏறு.
நீ
பூமி ஏறுறேன்.
நாம ரெண்டு என்ன கோலாட்டம் ஆடுறதா? நீ எங்கேயோ ரிவேஸ் கீறு போடுறவன் போல.
You are correct. வாங்க.
அட சம்பளத்தை ஏத்தி கேளியா, நேரமாகுது.
சரி 50 லட்சம் கொண்டா.
50 லட்சம் ரூபா.
ஆ
நான் இங்கிருந்து சேலத்துல போய் சினிமா பாக்குறேன்னு அது கட்டாது. ஏத்தி கேள்.
அப்ப 50 லட்சம் பத்தாதுங்கிறாரு.
என்ன நினைக்கிற?
சரி உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம்.
ஏய், சேலத்துல இருக்குதே சினிமா கொட்டாய், அது யாருது தெரியாம என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிற?
ஆமா, யாருது?
அங்க இருக்கிற 10 கொட்டாய் யாருது?
பெரிய ஆள் இருக்குப்பா. யாருது?
எனக்கு என்ன தெரியும்? அந்த அளவுக்கு நமக்கு கொட்டாய் இருக்குதா?
அட எங்கெங்க கொட்டாய் இருக்குது, இங்க வருமான கணக்கு வழக்கு தெரியாம இருக்குது. சொத்து
அதனால நான் கொட்டாய் கணக்கு வைக்கிறேன்.
பஸ்
அங்க மட்டும் இல்ல, நானே டிக்கெட் வாங்காம போனா தூக்கி போட்டு மேய்ச்சிடுவாங்க.
சின்ன பையன்
ஏன்னா அந்த அளவுக்கு அங்க ஸ்ட்ரிக்டா இருக்கிறேன்.
சின்ன பையன் பஸ் வந்து என்ன பண்ணி பஸ் ஓடுது?
ஆமா. ஏன் அது மட்டும் இல்ல, சின்னப்பட்டியில பஸ் போகுதுல்ல, அது ஏன் போகுது?
ஆமா, ரோட்ல பஸ் போகுது. ஏன் போகுது?
டீசல் இருக்குது போகுது தெரியுமா? அந்த அளவுக்கு நம்ம பேர் சொன்னா அப்பர் பெயர்ல அப்பர்னா ஐயா பேர் சொன்னா சுண்ணாம்பு சட்டியை நாய் தூக்காது.
வாய் வந்து போயிடும்.
அந்த அளவுக்கு நமது பேரு பெரு பெருசு புகழ்.
என்னப்பா இப்படி ஆயிப்போச்சு? எவ்வளவு தான் கேக்குறது?
சம்பளம் ஏத்தி கேளியா?
சரி, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், 1 கோடி கொடுத்துறா. 1 கோடி.
உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், 1 கோடி.
ஆமா, 1 கோடி. ஆமா, போதும்.
ரெண்டு பேத்துக்கு வேண்டாம், மீதிக்கிற எத்தனை நாள்னு கணக்கு போடு.
ஆமா நல்லா நல்லா இருறா.
உனக்கும் வேண்டாம் எனக்கு வேண்டாம், மீதி இருக்கிற 16 பேர் பிரிச்சுட்டு போட்டோம். ஆ ஆ
1 கோடி கேட்டீல, உங்க குழுவுல செட்ல எத்தனை பேர் இருக்கிறீங்க?
17.5 பேரு.
என்ன அரை வயிற்றுக்குள்ள இருக்குதா?
இல்ல, அது பொட்டிக்காரி.
பொட்டிக்காரி
பொட்டிக்காரியா?
ஆமா,
அதாவது 17 பேர் இருக்கிறீங்க.
17.5 17.5 பேரு.
யாருக்கு ஏழ்ற? இங்க உட்கார்ந்துருக்கிறதுக்கு ஏழ்றையா?
இல்ல, அது 7.5 இங்க யாருக்கும் இல்ல.
17.5 பேருக்கு
17.
ஆ
1 கோடி கேட்கிறியே, போதுமா?
ஆ அடிப்படாத பிரிச்சுக்கிறோம். உங்களோட கூத்தோட கூத்தை நிறுத்திவிட்டு நாங்க ஆளுக்கு ஒரு பொட்டி கடை வச்சு மல்லிகை கடை வச்சு பொழைச்சிக்கிறோம்.
வா
1 கோடி போதும்.
ஆமா,
கோமாளி, ஏய்
நல்லா கேளுங்க. ரைட்டா ரைட்டனா? இப்பெல்லாம் நல்லா டீ கெட்டியா இருக்குது. இதுக்கு 1 கோடி கேட்கறிய, பூந்த வீட்டு கோடி வேணுமா, பிறந்த வீட்டு கோடி வேணும், ஊரு கோடி வேணுமா, தெரு கோடி வேணுமா?
எந்த கோடி சொல்ற? என்ன நிறுத்து, என்ன கோடி சொல்ற நீ?
பணத்துக்கு போடுற கோடி.
ஏடா தாயே, சேட்டைய பக்காளா ஓய். அடுத்து ஒரு கோடி கேட்டா எங்களுக்கு பணம் கோடி கொடுப்பேன். ஏன் உனக்கு எவ்வளவு வருத்தம்? தொப்பி மட்டும் தான் இருக்குது. யோ, அங்க என்ன குழாய் திறந்து பாக்குறான் தலை.
ஐயோ, ஏன் தலையை காணாடா?
ஏன்னா கொஞ்சம்
ஏன் அடிக்கிற? அடிக்க வந்தாய் என்ன?
தப்பித்து கொண்டா இன்னைக்கு
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, ஒருவன் நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அருளாளி, பூக்களை எல்லாம் ஓக்களை மாத்து. அவ்வளவு பெரிய முதலாளி. அந்த கோடி இல்லையா?
அந்த கோடியில தான் இல்ல. ஏன் ஒரு பணத்துல ஒரு கோடி கேட்டா எங்களுக்கு போன கோடியா கொடுக்குற?
பணத்துல 1 கோடியா?
ஆ,
அட சண்டாளா, அதுக்கு எத்தனை சைபர்னு கூட எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது,
ஏன்டா 1 கோடி இருந்தா நான் ஏன்டா இந்த நேரத்துல வந்து உங்ககிட்ட அடி வாங்கிட்டு இருக்கிறேன்?
ஒரே அடி கூட அடிக்கிற.
சண்டாளா, சம்பளத்தை பத்தி கவலைப்படாதே, எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு தர்றேன்.
ஆ ஆ பேசாம போகல. ஆ ஆ
சரி, நீங்க என்ன செய்யறீங்க? நாடகத்துக்கு வெத்தலை பாக்கு கொடுக்குறேன்.
சரி,
ஒரு நாடகத்துல ஒரு பாட்டோன்னு பாடுங்க.
என்ன நாடு வேணும்?
நல்லா நீங்க அதும்பிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கணும்.
நாங்க எது அது பண்றது தொண்டை புண்ணாய் போயிரும்.
அதும்பிக்கிட்டு வர்ற மாதிரி ஏன்னா பார்க்க ஜனங்களுக்கெல்லாம் நல்லா சுறுசுறுப்பா இருக்கணும்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட ஒரு நாடகத்துல ஒரு பாட்டு ஒன்று பாடணும். பாடுறியா? ஏய் வேண்டாம், போய் கட்டத்தில் போயிடும். சுறுசுறுப்பா பாடுறோன்னு சாகு கொடுத்துருப்பாங்க. நல்லா சுறுசுறுப்பா பாடணும்.
ஆ.
நல்லா பாடு.
இல்ல, இங்க கூத்து வாங்கணுமே, இவங்கள பாட்டு எதுவும் கேட்கலையே.
நான் உங்க தொண்டை வரிசை எப்படி இருக்குது, உங்க இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான். அதெல்லாம் என்ன?
தொண்டை வரிசை எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
நல்லா தானே இருக்குது. ஆனா வாய் திறந்தாதான் கரமுறாங்க போல இருக்கு.
அதுக்கு நாங்க பொறுப்பில்ல.
அது சரி, நீ ஒரு பாடுது பாடு.
என்ன நாடகத்துல?
சேம நாடகத்துல பாடு.
ஏய், அதெல்லாம் ஒரு நாடகம் மாதிரி.
பரவாயில்ல பாடு.
ஏ!
தேவ நாடகத்தால்
ஆடாத நாடகம் பாடாத பாட்டு கேட்க போறது.
அதெல்லாம் வேண்டாம்.
இல்ல,
நான் கேட்கிற நாடகத்துல நீ பாடணும். அந்த இதெல்லாம்
அந்த வெங்காயம் நாங்க பாட மாட்டோம் நாங்க.
சரி, போட. வண்டி டிரைவர் வண்டி எடு.
யோ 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 யோ, வாங்க வா வா வா.
ஏன் வெத்தலை பாக்கு கொடுக்க வந்திருக்கிற நீ?
ஆடாத பாடாத பாட்டு.
அது அன்னைக்கு தான் கேட்டாச்சே.
இல்ல.
இல்லை கேட்டாச்சு, அது வேண்டாம். நான் கேட்கறேன். சரி, ஆரவள்ளி நான் ஏய் ஆரவள்ளியில பாடு.
உனக்கு நாடகம் வேணாம். யோ, உனக்கு நாடகம் தானே வேணும்? நான் வாத்தியார் அனுப்புறேன்.
நீ யாரையோ வச்சு பாடு, ஆரவள்ளியில பாடு.
மொத்தத்துல பாடு.